எலும்பு தனியாக சதை தனியாக இந்த ரெண்டையுமே பிரித்து குக்கரில் வேக வச்சு மீனுக்கு இரையாக்கியிருக்காங்க ஒரு கணவர். இதை கேட்கும் போது நமக்கு எப்படி துடிக்குது, எப்படி தான் இந்த மனுஷனுக்கு மனசு வருதோ, கெட்டின மனைவி தானே, அவங்கள போய் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். வாங்க இதை பற்றி நம்ம வந்து முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது தெலுங்கானா மாநிலத்தில் மாநில மாநிலத்தில் வசிக்கிறவர் தான் குருமூர்த்தி. இவங்க மனைவி தான் மாலதி. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயாச்சு. கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒன்று ஒரு பையன், ஒரு புள்ள, ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போது இங்கே நம்ம ஊரில் எப்படி பொங்கல் அந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுறோம், அதே மாதிரி தெலுங்கானா மாநிலத்தில் சங்கராத்தின்ட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்காக அதுக்காக ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுருப்பாங்க. அதனால் அந்த குழந்தைகள்லாம் நான் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்காங்க. இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, இப்போ நமக்கு ஸ்கூலெல்லாம் லீவ் விடுது, காலேஜ் லீவ் விடுது, பாட்டி வீட்டுக்கு போவோமா மாட்டோமா? அதே மாதிரி அந்த குழந்தைகளும் பாட்டி வீட்டுக்கு கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லி மனைவி வந்து அவங்க கணவன்கிட்ட சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி அவங்க குழந்தைகளையும் பாட்டி வீட்டில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக நாளைக்கு ஸ்கூல் திறக்கிற டைமும் வந்தாச்சு. மனைவி மனைவி மாலதி என்ன பண்ணியிருக்காங்க, கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, போய் அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க, நாளைக்கு ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆ ஆ கூப்பிட்டுக்கலாம் கூப்பிட்டுக்கலான்ட்டு கணவரும் அப்படியே உதாசீனப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மா மாலதி வந்து கேட்டிருக்காங்க, என்னங்க நீங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு வர மாட்டேங்கிறீங்க, போய் கூட்டிகிட்டு தான் வாங்கலை, நாளைக்கு ஸ்கூலு தான் இருக்குது, ஸ்கூலுக்கு போகணுமில்ல அப்படி இப்படின்னு சொல்லி வா சொல்லும்போது கணவர் வந்து ரொம்ப கோபமாயிட்டாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் ஆயிடுச்சு. வாக்குவாதத்தில் ஒரு ராடை வச்சு அவங்களோட மனைவியோட மண்டையிலே ஒரு அடி, அந்த அடித்து அவங்க விழுந்தது தான், ரத்த வெள்ளத்தில் விழுந்துட்டாங்க. அப்போ கணவர் குருமூர்த்தி வந்து ஷாக் ஆயிட்டாங்க. ஷாக் ஆகிட்டு ஐயோ என் கோ என் மனைவி ரத்தம் வருதே அப்படின்ட்டு ஷாக் ஆனாங்க. ஷாக் ஆனவர் கொஞ்ச நேரத்தில் சாதாரணமாயிட்டு, சரி விடு, இது யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கலான்னு சொல்லி மனைவியை துண்டு துண்டாக வெட்டி சதை தனியாக எலும்பு தனியாக அப்படின்னு தனியாக எடுத்து வச்சிட்டாங்க. எடுத்து வச்சது மட்டும் இல்லாமல் அதை குக்கரில் போட்டு வேக வச்சுருக்காங்க. வேக வச்சு யாருக்கும் தெரியாமல் அங்கே இருக்கிற குளத்துக்கு குளத்துல மீன் இருக்குங்கள்ல, அந்த மீனுக்கு இரையாக்கிட்டாங்க. என்ன ஒரு திடுக்கிடும் தகவல்கள்!
அப்புறம் ரெண்டு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் அவங்க மாமியாருக்கு குருமூர்த்தி கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணு கோவிச்சுட்டு போயிட்டாங்க, எங்களுக்குள்ளே இருக்கிற சண்டையில் உங்கள் பொண்ணு கோவிச்சுட்டு போயிட்டா, அங்கே வந்தாளா அப்படின்னு கேட்குறவாங்க மாமியாருக்கு கால் பண்ணியிருக்காங்க. மாமியார் ஷாக் ஆகிட்டு, இல்லை மாப்பிள்ளை இங்கே வரலைங்களே, என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை அப்படின்னு ஷாக் ஆகிட்டு அவங்க வந்து திருப்பி கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை, எப்படி என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்கும்போது இங்கே வரலைங்களே அப்படின்னு சொல்கிறாங்க மாமியார். சரி, அந்த கணவர் சொல்கிறாங்க, சரி அத்தை வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எதனால மாப்பிள்ளையும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அப்போ தானே டவுட் வராது, அதனால மாப்பிள்ளையும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. போனதுமே எஃப்ஐஆர் எல்லாம் ஃபைல் பண்ணிட்டாங்க. போலீஸ் எல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தான் எங்கேயுமே அவங்க போனதுக்கான அடையாளமே இல்லை. அப்புறம் சிசிடிவியெல்லாம் செக் பண்ணும்போது கணவர் மட்டுமே அந்த வீட்டுக்குள்ளே போன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் திரும்பி வரும்போது திரும்பி வந்த மாதிரியே இல்லை கணவர். இந்த மாதிரி சிசிடிவிலாம் பார்க்கும்போது போலீஸுக்கு நிறையவே சந் சந்தேகம் வந்திருக்கு, குருமூர்த்தி மேலே சந்தேகம் வந்திருக்கு. குருமூர்த்தியை விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்குது. குருமூர்த்தியை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது குருமூர்த்தி என்ன சொல்கிறாங்க, என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுத்த என்னையவே விசாரிக்கிறீங்களே அப்படின்ட்டு ச எதுவுமே தெரியாத மாதிரி ஆக்டிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, சரி இவங்க சொல்கிறது பொய்யா இருக்குமோ அப்படின்ட்டு மறுபடியும் மறுபடியும் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது மறுபடியுமே குருமூர்த்தி விசாரிக்கும் போது ரெண்டு மூணு டைம் விசாரிக்கும் போது குருமூர்த்தி ஒத்துக்கிட்டான். ஆமாம், நான் தான் என் மனைவியை கொன்னேன். மனைவியை கொன்னது மட்டும் இல்லாமல் அவளை வெட்டி வெட்டி எலும்பு தனியாக சதை தனியாக எடுத்து அதை வந்து குக்கரில் வேக வச்சு நான் வந்து மீனுக்கு உணவாக போட்டுட்டேன். அப்போ இப்போ எது இப்போ என்னங்கிறீங்க அப்படின்ட்டு பூரா அசால்ட்டாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி குருமூர்த்தி அசால்ட்டாக சொல்லும் போது போலீஸ்க்கே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனடியாக அவங்கள என்ன அந்த குருமூர்த்தியை கைது பண்ணி சிறையில் போட்டாங்க. அதுக்கப்புறம் சரி அந்த உடல் பாகங்கள் கிடைக்குதான்னு சொல்லி குளத்துல தேடிட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நியூஸ் வருதுன்ட்டு நான் சொல்கிறேன். இப்படி இந்த நாட்டில் இந்த மாதிரியெல்லாம் நடக்குமான்னு ஆச்சரியமாக இருக்குது. பாருங்க, கட்டின மனைவியே வெட்டி போடுறாங்கன்னா அவங்கெல்லாம் என்ன மனுஷங்க. இதுக்கும் அவங்க வந்து இராணுவ அதிகாரியாக வேற இருந்திருக்காங்களாமா. ம் என்னன்னு சொல்கிறது.